எங்க அசோக் ஏத்துக்க மாட்டான் உங்களே பிராமணன் இல்லைன்னு சொல்லிட்டா வர்ண ரீதியா பார்த்த நான் பிராமணம் கிடையாது இத அசோக் சொல்லல நானே ரியலைஸ் பண்ணி அவங்கிட்ட அதை ஒத்து அதே மாதிரி சாம்பு சாஸ்திரிகள் சார் யார் எல்லாரையும் ஒத்துக்க வச்சிருக்கானே செல்ஃப் ரியலைசேஷன் சொல்றாள் அது வேற சமாச்சாரம்தான் தான் ஆனா இது கூட ஒரு விதத்துல செல்ஃப் ரியலைசேஷன் தான் சரி எல்லாரையும் ஒரு மாதிரி கன்வின்ஸ் பண்ணிட்டான் அதனால அவனுக்கு என்ன லாபம் என்னத்தை சாதிச்சான் இப்போ மங்களா ஒரு வடக்கு வச்சுங்க அதோட பிரகாசத்தை இன்க்ரீஸ் பண்றதுக்கு இப்படி திரிய போய் தூண்டி விடுறது இல்லையா அதே மாதிரி நமக்குள்ள இருக்கிற ஒரு அசோக் தூண்டி விட்டு இருக்கான் அத பிரகாசம் பண்றதுக்கு நாம தான் பிரயத்தனம் பண்ணணும் நீங்க எல்லாமே இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டா அப்புறம் என்ன மாதிரி ஆசை எந்த போல இந்த சமாச்சாரத்துல மேன்மையானவன் சாமான்யமானவன் பேதமே கிடையாது ஒவ்வொருத்தரோட இதயத்திலையும் பகவான் கட்டவரசை குடிகொண்டிருக்கான்னு வேத பிரமாணங்களே சொல்றதே அப்படி இருக்கச்ச இவன் ஒசத்தி அவன் தாழ்த்திங்கிற பேதம் எங்க இருந்து வந்தது இப்போ எலக்ட்ரிக் பல்ப் எடுத்துங்க அதுலயே ஜீரோ வாட்ஸ் டுவெண்ட்டி வாட்ஸ் பிப்டி வாட்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ்னு இருக்கு பார்த்தா எல்லாம் பல்பு தான் ஆனா ஒவ்வொரு பல்பும் எந்த அளவுக்கு மின்சார சக்தியை தாங்கிறது அந்த அளவு பொறுத்துதான் அதோட குவாலிட்டியும் பிரகாசத்தையும் நிர்ணயம் பண்ற அதே மாதிரி எல்லா மனுஷனும் ஒண்ணுதான் அவர்களுக்குள்ள பிரகாசிக்கிற பரம ஒளியோட அளவை பொறுத்துதான் ஒவ்வொரு மனுஷனுடைய குவாலிட்டியும் வேறுபடுறது எவ்வளவு டிஃபரன்சியன் இருக்கு சிம்பிளா சொல்லிவிட்டேன் நான் என்ன பெருசா சொல்லிவிட்டேன் எல்லாம் பகவத் கிருபை காஃபி ரொம்ப பிரமாதம் சாரியா ஏன் பிரமாதமா இருக்காது என் மாட்டு பொண்ணா போட்டிருக்க தென்னால நான் உண்டி கிட்டே பாத்துட்டு இருந்தேன் இப்ப வந்ததுக்கு அப்புறம் கிச்சன் கேபினட் அவளுக்கு டிரான்ஸ்பர் பண்ணியாச்சு எல்லா பிரமாதமா பண்ணிட்டு இருக்கேன் முன்னெல்லாம் நண்பரை பார்க்க வந்து சாரியார பார்க்க இந்த வீட்டுக்கு வருவேன் இப்ப எல்லாம் பொண்ணையும் மாப்பிளையும் பாக்குறேன்னு சம்மந்த வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்கேன் ஆமா உங்க மூத்த பொன் பார்வதி எப்படி இருக்கா என்ன பண்றா கல்யாணத்துக்கு அப்புறம் பார்வதியும் நிரஞ்சனையும் தனியா கொடுத்தா வச்சிடலாம் வீடெல்லாம் பாத்துட்டேன் அவன் நிரஞ்ச வேண்டாம் இங்கேயே இருந்துக்கிறோம்ட்டா பார்வதிக்கு தான் பிளட் கேன்சர் ஆச்சு அது இருக்க போறது கொஞ்ச நாள் தான் இங்கேயே இருக்கோம் நாங்க சரி இருந்துட்டு போடும் கழுத அப்படின்னுட்டு சரி என்ன சொல்லிட்டேன் உங்க மாப்பிள்ளை நிரஞ்சனைக்கு நல்ல மனசு பெரிய மனசு உங்க பொண்ணுக்கு ஒண்ணு ஆகாது கவலைப்படாதீங்க பாரத பெருமாள் பிள்ளை போட்டு அப்படியே இருங்கோ வேற என்ன பண்ண முடியும் சாரியார் என்ன என்ன அப்படி பாக்குற உங்க அப்பா முதல்ல உள்ள வரும்போது சம்பந்தின் இப்ப சாரியார் சொல்றாரேன்னு பாக்குறியா நாங்க ரெண்டு பேரும் முதல்ல நண்பர்கள் அப்புறம் தான் சம்மந்தி இல்லையா முதலியார் இந்த நட்பு என்னைக்கும் நிலைச்சு நிற்கணும் சம்பந்தி மறுபடியும் சம்மந்திங்கிறீங்க இப்ப தானே சொன்னேன் இனிமே நீங்க சாரி யாரும் கூப்பிடணும் நான் உங்களை முதலியாரு தான் கூப்பிடுவேன் சரியா சரி சாரியார் அப்படி சொல்லு முதலியார் நான் இன்னொரு யோசனையோட வந்திருக்கேன் சாரியார் என்ன யோசனை சொல்லுங்க நீங்க தப்பா நினைச்சுக்கிற கூடாது ஏன் தயங்கிறீங்க தப்பா இருக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் ஆடியோ கேசட் கடை வச்சிருக்காரு அவர் அதை கொடுத்துட்டு துபாயில போய் செட்டில் ஆக போறாரு அந்த ஆடியோ கேசட் கடையை எனக்கு வரைக்கும் குடுக்கறேங்கிறாரு அவரு அத வாங்கி மாப்பிள்ளைக்கு கொடுத்தோம்னா கொஞ்சம் உபகாரமா இருக்குமேன்னு நினைக்கிறேன் பரவாயில்லையே நல்ல யோசனையோட தான் வந்திருக்கீங்க நானே அவனுக்கு ஏதாவது வழி பண்ணணுமே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன் ஆடியோ பிசினஸ் நல்ல பிசினஸ் தான் செய்யலாம்

ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணவும் பண்ணிருக்கா டாக்டர் சொன்னா மட்டும் போறாது நீயும் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணனும் தெரிஞ்சதோ என்ன என்ன டாக்டர் அவள எக்ஸசைஸ் பண்ண சொன்னாரா ரெகுலரா பண்ண சொன்னாரா அப்படியா ஆமா உமாவுக்கு ஏழு மாசம் ஆயிடுது நீலகண்டையர் கூட என்ன விசாரிச்சார் ஏழு மாசம் ஆயிடுது குழந்தைக்கு எப்போ சீமந்தம் பண்ண போறேன்னு நான் என்ன பதில் சொல்றது அந்த மாமி கூட தான் எனக்கு ஃபோன் பண்ணிருந்தா மாமி உங்களுக்கு என்ன ஒத்தாசை வேணாலும் கேளுங்கோ நான் தாராளமா பண்றேன்னு சொன்னா அந்த மாமி என்ன பக்கத்து மங்கள மாமி இருக்காடோ நான் அவளும் அதுதான் சொன்னா நேக்குன்னு சொன்னா இந்த ஏரியால ஹெல்ப் பண்றதுக்கு நிறைய பேர் இருக்கா உம் உம் உம்மா ஒழுகாப்ப எந்த மண்டபத்துல வச்சுக்கலாம் அசோக் கிட்ட ஃபோன் பண்ணி பேசினேன் மண்டபம் எல்லாம் வேண்டாம் ஆத்தோடையே சிம்பிளா பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டான் நீ ஆயிருந்தா சொல்லு அசோக் வயசுல சின்னவனா இருந்தாலும் புத்திசாலித்தனமாதான் இருக்கான் அவன் சொன்ன மாதிரி பண்ணிட்டு போயிடுவான் நல்லது தானே என்னன்னா சொல்றே அவன் சொன்ன மாதிரி பண்ணிடுவோம் என்ன சொல்றே என்ன என்ன எங்க போனே ஆட நான் எங்கேயும் போல இந்த வீட்டை விட்டு எங்கிட்டயும் போறேன் போறான் இல்லன்னா இந்த சீமந்தத்துக்கு நம்ம அத்தனை ஒரு புடவை எடுத்தாகணும் அவாத்தனி ஒரு புடவை எடுத்தாகணும் இதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் இல்லையா அவளுக்கு ஒரு போன் பண்ணி சொல்லிடுங்க நான் போன் பண்ணி சொல்றது இருக்கட்டும் சம்பிரதாயம் எதுவும் அதை பண்ணி தான் ஆகணும் அவளுக்கு தெரியும் அம்மா அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவா செய்வாடி நேக்கு தெரியாதா ஒரு பேச்சுக்கு இருக்கிற சம்பிரதாயத்தை சொன்ன இது தப்பா என்ன சார் இந்த சம்பிரதாயம் சடங்கு பிறந்தா சடங்கு செத்தா சடங்கு கல்யாணமானா சடங்கு கர்ப்பமானா சடங்கு இந்த சடங்குக்கு ஒரு முடிவே கிடையாதா முடிவு உண்டு அதாவது ஆத்ம குணங்கள் எட்டு சொல்லிருக்கு ஒரு மனுஷனுக்கு அவசியம் தேவையானது அந்த அந்த கிடைக்கிறதுக்கு தான் இதெல்லாம் எட்டுக்கும் லீடு பண்றது இதெல்லாம் அதுதான் அதனுடைய முடிவு அந்த எட்டு கிடைக்கிறது தான் இது கௌதமர்னு அவருடைய தர்மசாஸ்திரத்தில் சொல்லிருக்கு சூத்திரம் அதுல கௌதமர் சொல்லியிருக்கார் எஸ்ஐ தே சத்வாரிம்சத் சம்ஸ்காராக அஷ்டா ஆத்ம குணாக சிரமணா சாயுஜ்யம் சாலோகதாம் ஜெயதி அதாவது இந்த சம்ஸ்காரங்கள் நாற்பதையும் செய்து ஆத்ம குணங்கள் எட்டையும் பெற்று விளங்குகிறவன் அவன் ஈஸ்வரன் அடையிறான் இறுதியா அந்த மாதிரி இதுல அந்த எட்டு குணங்கள் என்னன்னு கேட்கலாம் ஒன்னு தயை எல்லாம் அன்பா இருக்கிறது ரெண்டு பொறுமை சகிப்புத்தன்மை இதெல்லாம் போன மனுஷனுக்கு ரொம்ப அவசியம் மூணு அனசூயை பொறாமையின்மை நாலு சௌச்சம் சுத்தமா இருக்கிறது சுத்தம் சுகம் தரும் சொல்றாங்களே அந்த மாதிரி சுத்தமா இருக்கிறது அனாயாசம் அலர்டிக்காம இருக்கிறது இப்ப நீங்க பாருங்க ஏன் சார் ஏன் சார் அப்படியா அப்செட் இருக்கீங்க சாதாரணமா இருக்கலாம் அந்த மாதிரி அனாயாசமா இருக்கிறது அதாவது பதட்டமின்மை அப்படின்னு வச்சுக்கலாம் மங்களம் ஆனந்தம் நாமும் சந்தோஷமா இருந்து பருத்தியாரையும் சந்தோஷப்படுத்துறது அகார்பண்யம் கார்பண்யம்னா கருமித்தனம் அகார்பண்யம்னா கருமித்தனம் இல்லாம நம்ம கிட்டே நம்ம கருமித்தனமா இருக்கும் இப்போ பகவத்கீதையில கிருஷ்ணன் கிட்ட அர்ஜுனன் கார்பண்ய தோஷம் வந்துடுத்து எனக்குன்றான் அதாவது அவனை பத்தியே அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தங்கிட்டே ஒரு கருமித்தனம் அதான் கார்பண்யம் அது இல்லாம இருக்கிறது அது அகார்பண்யம் அப்புறம் அஸ்பிருகம் அதாவது பற்றின்மை இதெல்லாம் ஒரு மனுஷனுக்கு ஒன்று இந்த எட்டு குணங்களும் இந்த நாற்பது சம்ஸ்காரங்கள் சொல்லியிருக்கு இது எல்லாருக்கும் உண்டு இந்த ஜாதிக்கு அந்த ஜாதிக்கு இல்லை எல்லாரும் செய்யணும் அதுக்கெல்லாம் இந்த சம்ஸ்காரங்கள் லீடு பண்ணும் அதுல சீமந்தம் ஒண்ணு அம்மா சப்ஜெக்ட் ஃபோகஸ் பண்ணுங்கம்மா சண்டையை கலப்பாத சரிடா ஆ இந்த சீமந்த சீரெல்லாம் தான் செய்யணும் அதுவும் அவளுக்கு தெரியும் உமா சொல்ற மாதிரி ஆமா தங்க காப்பு வளையெல்லாம் அடுக்கணும் மறந்துட்டியா ஆமாண்ணா வளையெல்லாம் நாம தான் அடுக்கணும் அது நம்மளோட செலவு ஆமா நீ நம்ம செலவு தான் இதுதான் சொன்ன நானு அம்மா ஹைதராபாத் பாங்கல்ஸ் வாங்குங்க அம்மா ஆஹா வாங்கிட்டா போச்சு ஆ முக்கியமா பருப்பு தேங்காய் ஒட்டிட்டேன்ன அது அவாதான் செய்யணும் அத உங்க அம்மாட்ட சொல்லிடு

அவளுக்கு வேணும்னா ஹோட்டல்ல தனியா பார்ட்டி கொடுத்துடலாம் ஆத்து மனுஷா மட்டும்தான் இந்த ஃபங்க்ஷன்ல கிரேட் சரி வா, ரெஸ்ட் எடுத்துக்கோ பாத்துமா என்ன புத்திசாலித்தற இந்த பொன்னரி என்ன சொல்ற அசோக் சொன்ன உடனே ரொம்ப நல்லவ மாதிரி சீமந்தத்த ஆத்து மட்டோட வச்சுக்கலாம் சொன்னா ஆனா ரமேஷோட ஆபீஸ் பிரண்ட்ஸ்க்கு எல்லாம் பார்ட்டி குடுக்கணும் அது இதுன்னு செலவ ஏகத்துக்கு இழுத்து விடுறா சரி சரி எல்லாம் நம்ம புள்ளையாது செலவு தான செலவு பண்றது சந்தோஷமா செலவு பண்ணணுமா கொடைப்பட கூடாது ரமேஷோட ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டு வந்த நேரம் குடும்பத்துல ஒரு குழப்பமே உண்டாச்சு அப்பேர் ராசிக்காரி அப்படி எல்லாம் சொல்லாத அந்த குழந்தைக்கு மாங்கல்ய பலம் கிட்டியமா இருந்ததால் தான் நம்ம பிள்ளையாண்டாம் பொழைச்சிருக்கான் அத நினைச்சு சந்தோஷப்படு நடந்தத நினைச்சு வருத்தப்படக்கூடாது பாருங்க குழந்தை பிறந்தாச்சுன்னா பேர் வைக்கிறது நாமளா தான் இருக்கணும் பொண்ணாத்துக்காராவா சொன்ன உடனே தலைய தலைய ஆட்டிடாதீங்க ஏன்னா இது நம்மளோட ரைட்ஸ் ஆக்கும் ரைட்ஸ் எல்லாம் இருக்கட்டும் முதல்ல குழந்தை நல்லபடியா பொறக்கட்டும் அப்புறம் பேர் வைக்கிறத பத்தி யோசனை பண்ணுவோம் என்ன புள்ளையா பிறந்தா உங்க பேர் பொண்ணா பிறந்தா என் பேர் என்ன சொல்றேன் நீயே நானும் பேர் எழுதி வச்சு செலக்ட் பண்றதுல பிரயோஜனம் இல்ல